ஜோதிடம் நேரில் அனைவருக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம் இப்போ நம்ம வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை ரெண்டரை ஒரு மூணு மணிக்குள்ள சனி பகவான் கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு பிறகு கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீன ராசிக்கு செல்ல போகிறார் அங்கே ஏற்கனவே அஞ்சு கிரகம் உட்கார்ந்துருக்கு அது கூட சேர்ந்த ஆறு கிரகமாகிடும் இதுக்கு முன்னால் அந்த ஆறு கிரக சந்திப்பை பற்றி நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலையும் நம்ம பல விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம் இப்போ இது போன்ற சூழ்நிலையில் இந்த சனிப்பெயர்ச்சி சஞ்சாரத்தினால் என்னென்ன நடக்கும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமைகள் எப்படி இருக்குங்கிறத பற்றி என் கூட கலந்துரையாடல் பண்ணுறதுக்கு கரூர் ஆஸ்ட்ரோ மணிமேகலை அவர்களும் பரமத்திவேலூர் திரு சந்திரன் அவர்களும் ஈரோடு திருமதி கனிமொழி அவர்களும் கரூர் திருமதி சந்திரா வரதராஜ் அவர்களும் வந்திருக்காங்க எல்லாருமே ஜோதிட வல்லுநர்கள் அவங்களாம் வந்து தங்களோட அபிப்பிராயங்களை உங்களுக்கு எல்லாருமே கூட பகிர்ப்பாங்க பொதுவாகவே இந்த கிரகப்பயிற்சினாலே பல விஷயங்கள் வெளிவருதுங்கனால தயவுசெய்து அந்த எந்த மக்களுமே எதை பற்றியும் பயப்பட வேண்டியதோ கலவரப்பட வேண்டிய அவசியங்கள்லாம் எதுவும் கிடையாது இது ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் நாங்கள்லாம் பண்ணுறது அதில் சொல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா நல்லது நடக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஏதாவது ஒரு பாதிப்புன்னு இருந்தால் அந்த பாதிப்பு நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாங்கிறதுக்கு எல்லாருமே பரிகாரம் சொல்லுவாங்க எல்லாருமே ஜோதிடர்கள் எல்லோருமே நல்ல பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க இப்போ இந்த சூழ்நிலையில் சனி பகவான் வீரத்தில் இருந்துக்கிட்டு அதுவும் குருவோட வீடு குருவோடைய நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம் அதில் இருந்துக்கிட்டு அந்த ராசி நட்சத்திராதிபதி ராசியாதிபதியாகிய குருவை வந்து சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்க்குறாரு கூட இருந்த ராகு வந்து பதினோராம் பார்வையாக பார்க்குறாரு இதை பற்றி எப்படி சில வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம் இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துவது சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம் அப்போ வந்து அவங்க இருக்கிறது பூரா கடல் ராசி ஆனால் அந்த ராசியின் அதிபதியான குரு இருக்கிறது வந்து நில ராசி இந்த நில ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானை ராகுவும் சனி பகவானும் சேர்ந்து பார்ப்பதால் கடல் சீற்றம் வருமா இல்லை நிலைநடு நிலநடுக்கம் வருமாங்கிற ஒரு ரெண்டு தன்மை இருக்குது என்ன வேணாலும் நடக்கலாம் நாம் எச்சரிக்கையோடு இருக்கிறதா நல்லது அதுக்கு இறை வழிபாடுகள் எவ்வளோ இருக்குது நம்ம பதிவுகளை நம்ம வந்து பார்ப்போம் இப்போ அந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்துக்கிட்டு அதை மாத்திரம் பார்க்கலை ரெண்டும் ஏழாம் பார்வையாக ராசியை அவர் பார்க்குறாரு அதே சமயத்தில் சனி பகவானுக்குன்னு பத்தாம் பார்வை ஒன்று உண்டு அது அது ஒரு தனித்தன்மை இங்கே ரெண்டு இடத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மைன்னு இருக்குது நில ராசியை பார்க்குறாங்க குருவை பார்க்குறாங்க ஏழாம் இடத்துல கேதுவை பார்க்கிறார்கள் அந்த ராசிக்கு ஏழாம் படம் மீனராசிக்கு ஏழாம் படத்தை அது வந்து கிட்டப்போ மகர லக்கணத்தை அந்த நிகழ்வு நடக்குது அது மகர லக்னத்தில் பாக்கியஸ்தானம் கண்ணீர் ராசி வந்து மகளிலிருந்து பாக்கியஸ்தானம் அப்போ இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் எல்லாரும் அளிக்க போயிடும் முதல்ல வந்து நிலநடுக்கம் வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது கடல் சீற்றங்களும் வரலாம் மலை அதீத மலை காலம் தவறிய மலை பய் வந்தாலும் சில பாதிப்புகள் ஒரு சந்தர்ப்பங்களாக இருக்கிறது இது போன்ற சூழ்நிலை இல்ல இந்த குரு பயிற்சி வந்து மே மாசம் பதினாலாம் தேதி நடந்தது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இந்த தன்மை இருந்துட்டே சனி சனிராகுடைய பார்வை குருவுக்கும் இந்த ரிசபத்திற்கும் கண்ணிக்கும் இருக்கும் இப்படிப்பட்ட தன்மையில வந்து நம்ம வந்து என்னன்னா இங்கேயே சனி பார்வை தன்னோட பார்வை எப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாம தெரிஞ்ச விஷயம் ராகோட சேர்ந்து பார்க்கும் போது ஒரு விஷத்தன்மை செய்யும் தொற்று நோய்கள் என்று சந்தர்ப்பம் தொற்று நோய்கள் சந்தர்ப்பம் நீர் தேங்குவதனால் சொன்னால பல நோய்கள் பரவது சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அதிபதி குருவை வந்து ரெண்டு பேரும் பார்க்கணும் குருங்கிறத வந்து போதிக்கும் தன்மைன்னு சொல்லுவோம் மத போதகர்கள் மதத்தின் பெயரால் வியாபாரம் செய்பவர்கள் தன்மையை மாற்றி பேசக்கூடிய எங்களை போன்ற ஜோதிடர்கள் ஆசிரியர் பணி செய்பவர்கள் இவர்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும் பொதுமக்கள் வந்து அதிகமாக கடனை நாடி செல்வார்கள் காலபுரத்துக்கு ஆறாடம் கண்ணீரா இப்போ தேவை இல்லாமல் ஒரு இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்கெல்லாம் சாதாரணமாக சொல்கிறாங்க உட்காருங்க ரெண்டு நாளில் உங்களுக்கு எண்பது லட்ச ரூபா சேங்கன் பண்ணுறேன் பிஸ்னஸ் லோன் பண்ணுறேன் பர்சனல் லோன் வேணுமா ஆஃப் அன் ஹவரில் ஏஜென்ட் கிட்ட பேசிகிட்டே இருக்கோம் உங்கள் பணம் பணம் ஏறியெல்லாம் சொல்லுவாங்க இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம ரொம்ப அவசியமாக இருந்தால் மற்ற மக்கள் கடன் வாங்குங்க இல்லைனா பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வரும் கண்டிப்பாக அதனால் கடன் வாங்கி ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு செய்யாதீங்க எல்லாமே திட்டமிடக்கூடிய நோய் வருவது மரணம் இது வந்து வரலாற்றுல இருக்கு அப்போ அவங்களுக்கு அந்த தன்மை அருந்து நே வந்து கடனை வாங்குங்க ஆடம்பரத்திற்காகவோ கார் நல்ல ஹை குவாலிட்டியாக கார் வாங்குறதுக்காகவோ டூ வீலர் வாங்குறது இந்த மாதிரி எல்லா இதுக்குமே வந்து நீங்க கடன் வாங்க இறங்கினீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு பாதிப்பு இருக்கத்தான் செய்யும் நிலராசியில குரு இருக்கிறா அந்த நிலராசி ஒரு நிறுவனம் பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா விபத்துக்கள் அதிகம் நிற்க சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன இந்த தன்மையில குறைமே சனி ராகு அந்த குருவை பார்ப்பார் இந்த ராசியாதிபதியும் குரு தான் சனி ராக சஞ்சரித்திருக்க வேண்டிய போராட்ட அரசத்தின் அதிபதியும் குரு தான் அதனால சில பாதிப்புகள் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன சற்று எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொண்டால் மங்கள் மக்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் இனி ராசி ரீதியாக என்னுடன் வந்திருக்கும் அனைத்து ஜோதிட வல்லுநர்களும் தங்கள் பங்களிப்பை அளிப்பார்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்க கமெண்ட்ல போடுங்க இண்டிஜுவல் நம்பர் இருக்கு மேடம் நீங்க பேசிருந்தீங்க இதுக்கு என்ன மேடம் நான் இண்டிவிஜுவல் அவங்களுக்கு நீங்க கேட்கலாம் கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க நான் வந்து தொடங்குறோம் நேயர்களே உங்கள் ராசிக்கு அஷ்டம மற்றும் பாக்கியாதிபதியாக சனி பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார் ஃபர்ஸ்ட் வீரராசிக்காரங்களை கடன் வாங்கி தொழில தொடங்காதீங்க கடன் இல்லாத தொழில் எது வேணாலும் செய்யலாம் இப்போ என்ன அப்படின்னு சொன்னா ஒர்க்கிங் பார்ட்னர் அதுவா நீங்க பண்ணலாம் ஒருத்தர் படம் போடுவாரு அவர் வேலை செய்ய வேண்டாம் நான் முழுமையா பொறுப்பெடுத்து வேலையை செய்யறேன் நான் படம் போட முடியாது ரெண்டு பேரும் பார்ட்னர் தான் இந்த மாதிரி தன்மைகளை தான் வந்து நீங்க வந்து கொஞ்சம் கையாட்டா நல்லா இருக்கும் நம்பிக்கையான ஆரம்பிக்கும் நம்பிக்கையாக இருக்கணும் நேர்மை தவறுக்கூடாது சனிக்கு போய் பேசுறது பித்தளாட்டம் பண்றது திருத்தனம் பண்றது எல்லாம் சனிமாவது பிடிக்காது பூர்வீக கர்மாவினால் இன்று நீங்க தப்பு செஞ்சாலும் நல்லா இருக்கீங்க தப்பு செய்யறோம் நல்லா இருந்த ஒரு கீழே வரத்தீங்கன்னா கேட்கக்கூடிய இது தாக்கத்தான் நல்லா வாழ வச்சுட்டு இருக்கு இது தீரும்போது அவங்களுக்கு பெரிய பாதிப்பு அப்ப மிதனராசிக்காரங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அஷ்டமஸ்தானம் பொருள் இழப்பு கண்டிப்பாக கொடுக்கும் இப்போ ஒரு பூர்வீக சொத்து இருக்குது ஏன்னா பாக்கியாதிபதியா சனி பகவான் தானே மிதனராசிக்கு பூர்வீக சொத்து இருக்குது அந்த பூர்வீக சொத்தை நீங்க வந்து கடன் வாங்கி கொடுத்தாலும் வாங்காதீங்க கொஞ்சம் கொடுக்குறாரு எப்பா என்னால சமாளிக்கலன்னு நான் நிற்கிறேன் நான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் உடனே கையில் இருந்தா வாங்குங்க இல்லாட்டா இன்னொரு பத்து லட்ச ரூபாய் பேங்க்ல லோன் போட்டு வாங்கி நம்ம கட்டிட்டு இந்த வீடு பத்து கழிச்சு நமக்கு சொத்தம் மாதிரி அந்த எண்ணத்தை போகாதீங்க அது பிரச்சனையை கண்டிப்பாக கொடுத்துடும் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் பொதுவாகவே பத்தாம் இடத்துல வந்து கண்டிப்பாக ஏதாவது இருக்கணும் அப்பதான் பத்தாம் பாவம் அழுக்கணும் அந்த பத்தாம் மனம் சனி பகவான் யாருக்கெல்லாம் மறுத்து அவங்களுக்கு தொழில் கண்டிப்பா எதாவது தொழில் இருந்துட்டே இருக்கும் சும்மாவே இருக்க முடியாது இப்போ அந்த பத்தாம் வந்து ஆறு கிரகங்கள் வேற சேர்ந்து உட்காந்துருக்கு ஆனால் ஆறு விதமான தொழில செய்ய ரொந்து நூலாக தான் பண்ணிடாது என்ன அங்கே ஒவ்வொரு கிரகங்களும் ஒன்று ஒன்று பயங்கரங்கள் நிறைய இருக்கு இப்ப சூரியனுக்கு சனி சுக்கரன் பக சந்திரனுக்கு சனி சுக்கரன் பக இதெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கிட்டு தான் நம்ம தொழில இறங்கணும் அப்போ வந்து என்ன அப்படின்னு சொன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியா சுக்கரன் பெரியாதிபதியும் சுக்கரன் தான் அவ வந்து பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறான் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இந்த பூர்வீகம் எடுத்துக்கிட்டாலும் பொதுவாக வந்து கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆலய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நீங்க உதவிகள் பண்ணுங்க உங்களால் முடிஞ்ச கைங்கறிங்களை செய்யுங்க இல்லை உளவார பணிகளும் செய்யுங்க நீங்க

குழந்தைங்க கல்யாணம் பண்ணிக்கலுமா கண்டிப்பா இந்த நேரத்தை இரண்டூர கோல்டு வாங்கி நம்ம பேங்க்ல டெபாசிட் பண்ணி வைக்கிறோமா நம்மளோட லாக்கர் வைக்கிறோமா அது மாதிரி விஷயங்கள்லாம் மிதர் வந்து கண்டிப்பா நல்லா விஷயம் ஏன்னா உங்க சாதனத்துக்கு நாலாம் இடத்துல வந்து கேது வேறு உட்காந்துருக்கலாம் உங்க சுகத்தை கெடுப்பதுக்குன்னே அந்த கேதுமான எல்லா வேலையும் செய்வேன் அதுக்காக சுகத்தான் கெடுப்பாருன்னு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அதுக்கு என்ன பிரயாத்தனை நம்ம அருமையா நம்ம பேசிட்டு வரலாம் சொல்லுவோம் ஆமா இப்ப மிதர் ராசி பத்தி நமது

அது சம்பந்தப்பட்ட நிரந்தர உத்தியோகம் நிரந்தர வேலை வாய்ப்பு சொந்த தொழில் பண்றது எல்லாத்துக்குமே உண்டான வாய்ப்பை கொடுப்பார் குரு இருந்தாதான் இல்லைன்னா இல்லை அப்போ வீடு அப்படிங்கிற இடத்த பார்க்கறதுனால நீங்க சொந்தமாக ஒரு வீடு வாசல் வாங்குறதுக்கு உண்டானது போக்குவரத்துலாம் உங்களுக்கு வந்து தாராளமா அமையும் அதே மாதிரி மீடியாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யூடியூப் சேனல் மாதிரி மீடியா மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா நாலாம் இடம்ங்கிற ஒரு கேரக்டருங்கிற இடம் சுகஸ்தானம்ங்கிற இடத்த சனி பாக்குது போது கொஞ்சம் இது வந்து நம்ம ஒரு மறைவா மறைமுகத்துல நம்ம ஒரு அசால்ட்டா ஒருத்தர் பேசுறோமோ ஒருத்தர் ஒரு பதிவுகள் வச்சிருக்கிறோமோ அப்படின்னா இதெல்லாம் தப்பா வந்து மிஸ்யூஸ் ஆகி தன்னுடைய கேரக்டரே வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கோ அல்லது தப்பா கிரியேட் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு மீடியால இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதனராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் சனி பாக்கிறதுனால நிம்மதி போயிரும் தூக்கம் போயிரும் தூக்கமே வராது அவங்களுக்கு அப்ப வந்து அந்த நைட்ல மீடியாலாம் பாத்தீங்கன்னா தான் எல்லாமே இந்த ஐடி இருக்கிறதாக ஆன்லைன் சம்பந்தப்பட்ட அனைத்துமே நைட்ல பாக்கற வேலையா இருக்கு அப்போ வந்து அந்த சனி அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இது வந்து உங்களுக்கு தப்பா மிஸ்யூஸ் ஆகுது அது பெரிய வெளிச்சத்துக்கு தவறா கிரியேட் பண்றதுக்குலாம் உண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு அப்ப படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் இந்த செல்போன் சம்மந்தப்பட்டது மீடியா சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்

ஒரு அஷ்டமாதிபதி ஒரு பாக்கியாதிபதி தொழில் போயிட்டார் அப்போ இவங்க தொழில் இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாமானுங்கிற ஒரு எண்ணங்கள் மேலோங்கி ஏன்னா கருமக்காரங்க கர்மஸ்தானத்தில் போயிருக்கார் அப்போ கருமாவுக்கு உண்டான பலனை நூறு சதவீதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு கொடுப்பார் அப்போ எந்த மாதிரி கொடுப்பாருங்கிற ஒரு நிலைப்பாடு நமக்கு வேணும் அந்த ராசிக்காரங்களுக்கு அப்போ அந்த கருமாவின் பலனை பத்தாம் இடத்துல சனிபவான் பகவான் இருக்கிறதுனால அந்த இடம் இவருக்கு நல்ல இடமா அப்படின்னு பார்த்தா பாதாங்க ஏன்னா உபயத்துக்கு ஏழாம் இடம் பாதகம் பத்தாம் இடம் பாதகம் பாதகத்தில் போய் உட்காந்துருக்கார் அப்போ நம்ம அந்த காலகட்டத்தில் பிறருகிட்ட அடிமையாக இருந்து வேலை செய்வதனால் நமக்கு முன்னேற்றம் இருக்கும் தொழிலும் நல்ல பேர் கிடைக்கும் நீங்கள் சொந்தமாக ஏதாச்சும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு உங்களுக்குள்ள ஒரு நண்பர் இருக்கார் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா முதலமைச்சாவது ஒரு தொடர்பு நிலையை குறிக்கக்கூடியது நீங்கள் யாராவது ஒருத்தர் தொடர்போடு வச்சுக்கிட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த தொழில் செஞ்சு நம்ம ஒரு ஏதோ ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த தொழில் வந்து ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு அதுக்குண்டான பலாபலனை நஷ்டத்தை கொடுத்துரும் அதனால் கஷ்டத்தையும் கொடுத்துரும் இதனால் உடல் ரீதியான உங்களுக்கு பிரச்சனை வரும் ஏன்னா சனி பகவான் கர்மஸ்தானத்திலேருந்துங்க உங்களோட விரயஸ்தானத்தை மட்டும் பார்க்கலீங்க ஓ அதாவது நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்குறாருங்க சுகஸ்தானத்தை பார்த்து சுகம் கெட்டு உடல் ரீதியான சுகம் கெட்டு போய் உடல் ரீதியான பிரச்சனையும் கொடுத்துருங்க அதனால் நீங்கள் நற்பு ரீதியாக எதுவும் செய்யாமல் இருந்தீங்கன்னா தொழில் ஆரம்பிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலங்கள் வெற்றியாக இருக்கும் அதே மாதிரி உங்கள் தொழில் வந்து பிறருக்கு சேவை பிறருக்கிட்ட நீங்கள் அடிமையாக வேலை செஞ்சீங்கன்னா ஒரு ஒப்பந்த அடிப்படையில் போட்டு நீங்கள் அவங்களுக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும் ரொம்ப நன்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஏனிப்படியாக இரு தடைக்கல்லாக இல்லாவிட்டாலும் படை படிக்கல்லாக இரு அடுத்தவர்களுக்கு முன்னேறதுக்குண்டான வேலை செய் அவன் யோசிச்சு பார்ப்பான் இவ்வளோ நம்ம முன்னேறணும் அவன் நம்ம நல்ல செய்வோம் நினைப்பான் இது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க முதலாளி காரணம் வந்து நல்லா வந்து நீ ஒரு அதாவது எல்லாருக்கும் பரோபகார சிந்தனையோடு நீங்க செயல்படுங்க எங்கிட்ட காசு இருக்கு நான் ஒண்ணு செய்ய முடியல நேரங்காலம் இல்லை எனக்கு ஆள் இல்லைன்னா நான் உங்க தொழில நான் நடத்தி காட்டி நடத்தி காட்டி ஹெல்ப் பண்ணுங்க அதுல வந்து நாங்க என்னால தாங்கிற எண்ணத்தை மட்டும் தயவுத்து கொண்டாந்து நான் தனது எனதுங்கிற அகங்காரம் சரி பகவானுக்கு ஆகாத ஒரு அற்புதமா சொன்னேன் சந்திரன் சார்

இவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும் அத மாதிரி அதாவது இந்த மிதுன ராசிக்கார பெற்றோர்கள் வந்து குழந்தைகள் மேல ரொம்ப கவனமா இந்த காலகட்டம் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது ஏன்னா பிரச்சனைகள் அதாவது அவங்க நிறைய பிரச்சனைகள் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதையும் இரவு நேரம் பயணங்களை தவிர்ப்பது நல்லது தனியா எங்கேயும் இருக்கிறது இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கும் பெற்றோர்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு எல்லா விஷயத்திலும் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செல்போன் உபயோகப்படுத்துற விஷயங்கள் எல்லா விஷயங்களிலும் பெற்றோர்கள் மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுதல் அவசியம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா தந்தை வழியில ஒரு சிலருக்கு அவங்க அவங்களுடைய வாய்ப்புகள் இருக்கு தந்தைக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் கால் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா தந்தையின் மிதனராசிக்காரெல்லாம் தன்னுடைய தந்தையோட உடல் நலத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது மருத்துவ சிகிச்சை மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதே மாதிரி இந்த காலகட்டம் வந்து இவர்களுக்கு ரொம்ப அதாவது வராது ஏன்னா ஐடி ரொம்ப தூக்கம் வராம இருக்கும் தூக்கத்துக்கு நிறைய தடைகள் இருக்கும் அதனால அந்த காலகட்டம் வந்து இவர்கள் தியானம் யோகா அந்த மாதிரி இருக்கிறது வந்து மிகவும் சிறப்ப தரும் இவர்கள் கூட்டாளி பங்காளி விஷயத்திலும் திருமண வாழ்க்கையில் ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும் இவர்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பங்கா அதாவது இது வரைக்கும் ரொம்ப நட்பா இருந்தவங்க கிழிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு அதனால நட்புகள் பார்ட்னர்ஷிப் விஷயத்துல வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அதே மாதிரி மனைவி கணவன் மனைவி உறவுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும் அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா அது மெயினா வந்து அந்த கருத்து வாறுபாடுகள் வேற வரக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஈகோ தான் அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்த நோக்கி முன்னேறினா வேற விஷயத்துல கவனம் செலுத்தி முன்னேறினா கணவன் மனைவி உறவுக்குள்ள பந்தம் வந்து நல்லா இருக்கும் அருமை நல்லா அருமையா சொன்னீங்க சந்தர்ப்பங்கள் இருக்கிறது காரணம் அதிபதி கால் பிரச்சனை அதிகமா சாத்திய கோவில் இருக்கு இந்த வந்து மட்டுமல்ல மட்டுமல்ல உங்களுடைய ஏழாம் வருமானத்தை சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார் சனி பகவான் பாக்கியாதிபதி ஏழாம் இடத்தை பார்ப்பது தப்பு கிடையாது அர்த்தமாதிபதியா வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறாரு இல்லையா அதை நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்கணும் ஆக மொத்தம் என்னன்னா வருமானம் வரும் அதை விட செலவு அதுக்கு அதிகமா வரும் சந்தர்ப்பங்கள் இருக்குது அந்த அதிகமா செலவு செய்யாம இது வரைக்கும் நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிச்ச முடிச்சோம்னா ஒரு இருநூறுவா சேமிக்க முடியுங்கிற நிலைமைக்கு தான் நம்ம நம்ம வந்து கொண்டு போகணும் ஏன்னா சனி பார்க்கும் இடத்தை கெடுப்பாங்கிற ஒரு கதை இப்போ வந்து என்ன தெரியுமா பதினொன்னா சனி பகவான் வந்து பத்தாம் அதிபதியையும் பார்க்கிறாரு பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு அப்போ தன் எண்ணங்கள் சிந்தனைகள் செயல்பாடுகள் இவை அனைத்துமே சற்று மேன்மை நிலையை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நிச்சயமா நல்லா இருப்பீங்க ஏன்னா குரு அச்சிருக்கும் போது குருவுடைய கொஞ்சம் அவர் செய்யணும் நாலு பேருக்கு போதிக்கிறது இப்போ சொன்ன மாதிரி மெடிடேஷன் பண்றது தியானங்கள் பண்றது ஆனால் எங்களுக்கு போனால் அங்க உட்காந்து நீங்க சீரியலை பார்த்துக்கிட்டும் அவங்க வந்து என்ன ட்ரெஸ் போட்டிருக்க என்ன வேலை செய்யற எங்க இருக்க இந்த குடல் நிலம்பு சார் விட்டுட்டு அப்படின்னு அவங்க வந்து பண்டாட்சி ஜபர்தஸ் சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்குது இது மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த நிச்சயமாக சனி பகவானுடைய பாதிப்புகள் வந்து கண்டிப்பா தங்களை காப்பாற்றி கொள்ளலாம் ஏன்னா ஏழாம் கூட வருமானம் அதே சமயத்தில் நண்பர்கள் எப்பொழுது எதிரிகளாக மாறுவார்கள் என்று சொல்ல முடியாது

பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால இப்ப இந்த சுடுகாடு காவல் தெய்வமாக முனிப்ப முனி என்ன இருந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா அந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடுகள் நாலு எட்டு பன்னெண்டுங்கிற இடத்துல பார்வை விழுகிறதுனால அப்ப அந்த சொகத்தை அந்த ஆயில அந்த அந்த தடையை தூக்கத்தை இதெல்லாம் போக்குறதுனால இப்ப இன்னும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம்லாம் கல்யாண தடைங்கிற நிறைய இடத்துக்கு டைவர்ஸ் கூட ஆகுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்ப அந்த நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது அதனால இந்த மாதிரி ஒரு ஆலயங்கள்ல போய் கும்பிடுறதுங்கிறது ஒரு வேண்டுதல் வைக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஒரு விசேஷமான கெடுமென்களை கிடைக்கும் நல்ல விஷயம் எல்லை தெய்வம் அருமை காவல்தான் காவல் காக்கிறவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும் நம்ம நினைக்கிற வாட்ச்மேன் பியூன்னு சொல்லிட்டு நம்ம மதிக்கிறது இல்ல அவங்களதான் நம்ம காலத்தில மதிக்கணும் நாம நிம்மதியா இருக்கணும் அவங்க முடிச்சுட்டு இருக்காங்க இதுல வந்து என்ன ராணுவ வீரர்களுக்கு சேர்ந்து ஏன்னா நாம நல்லா இருக்கணும் தான் அவங்க பாடுபடுறாங்க ராணுவ வீரர்கள் எல்லாமே காவல்கிற தெய்வம் தான் டிஃபென்ஸ் எல்லாருக்குமே வந்து நாட்டுக்காகட்டும் நம்ம மனித சமுதாயத்துக்கு நமது மனதிற்காட்டம் நமது உடலுக்கு ஆட்டம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ரொம்ப நன்றி சார் விஷயத்திதாசிக்காரங்க இது போன்ற விஷயங்கள் பாதுகாத்துக்கொள்ள உங்க அனுபவத்தை சொல்லுங்க அதாவது இப்ப கரூர் மணிமேகலை அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க அதாவது அவங்க வழிபாடு மூலியமாக அதாவது அவங்க வந்து ஒரு தெய்வத்தை சொல்லியிருந்தாங்க இப்ப ஏதோ ஒரு தெய்வத்தை நம்ம கும்பிட்டா அதுக்கு உண்டான ஒரு பலன் கிடைக்குங்க நிச்சயமா அதுக்கு இல்லையின்னு சொல்ல முடியாது இப்போ மிதன ராசிக்காரங்களுக்கு பரிகாரமாக நமக்கு எந்த மாதிரி ஒரு தெய்வத்தை எடுத்து வழிபட்டால் அவங்களுக்கு சிறப்பை தரும் அப்படின்னா மிதுனம் என்றாவே புதனோட வீடுங்க காற்று தத்துவங்க அப்போ அந்த புதனோட போது அது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வீடு எதுன்னு கும்பம் தாங்க பாக்கியத்தை கொடுக்கும் அப்போ அந்த கும்ப பாக்கியத்தை கொடுக்கும்போது அது அது எந்த வீடு சனி பகவானோட வீடு அப்போ சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில் வழிபாடு சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில் வழிபாடை நீங்கள் மறக்காமல் செஞ்சுட்டு வரணுங்க இது ஏன் சொல்கிறீன்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சோடனே ஆறு ஊட்டு ஏழு வந்து சனியோட ஓரம் வருங்க அந்த சனியோட உரையில் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு உங்களோட குளித்து முடிச்சுட்டு பெருமாள் கோயில் வழிபாட்டை பெருமாள் கோயிலை வந்து ஒரு நீங்கள் வந்து வழிபட்டு வரும்போது அந்த பெருமாளுக்கு உண்டான ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க அதாவது தீ துளசி தீர்த்தம் அதே மாதிரி அந்த பொங்கல் புரியோ பொங்கல் புளியோதரை இதெல்லாம் கொடுப்பாங்க அந்த பிரசாதத்தை நீங்கள் மேற்கொண்டு வர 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 உங்களோட இது வந்து ஒரு சிறந்த பரிகாரமாகுங்க அதே மாதிரி உங்களுக்கு பாக்கியங்கள் கை கூடுங்க உங்களுக்கு கௌரவ பங்கம் வராம இருக்குங்க ஐயம் நன்றி அருமை காற்று தத்துவத்தை கீழ மந்திரம் உச்சரிப்பு செய்யுங்க நல்லா அற்புதமா செய்ய சொன்னீங்க நல்ல விஷயங்களை பேசுங்க நல்ல விஷயங்களை பேசுங்க இறைவன் அம்மா சொல்லுங்க நீங்க சாமியை கும்பிடம் சரி நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைங்க நல்லா இருக்கப்பான்னு வாழ்த்துப்பை வாழ்த்துங்க ஏன்னா வார்த்தைகள் தந்தோன்னு ஏன்னா காற்று தத்துவம் வந்து உச்சரிப்பு தானே அருமையாக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லிருக்கீங்க ரொம்ப நன்றி சொந்த திருமதி

இவங்க வந்து அந்த அதாவது அநாத பிணங்கள் ரொம்ப ஈமச்சடங்கு கூட செய்ய முடியாது காரியம் செய்ய முடியாம இருப்பாங்க பாருங்க அவர்களுக்கு ஏதாவது தங்களால் இயன்ற உதவி ஒரு மாலையோ ஒரு இரநூறு ரூபாய் அந்த கூட போது ஒரு மாலையோ இல்ல அந்த செலவுல ஒரு பங்கு தன்னோட அமௌண்ட் இருக்கிறதோ இந்த மாதிரி வந்து அந்த பரிகாரம் செய்யறது வந்து இவங்களுக்கு வந்து மிகுந்த சிறப்பை தரும் இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் பொழுது இவங்களுக்கு இருக்கிற அனைத்து விஷயங்களையும் தொழில் சம்பந்தப்பட்டது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனை குழந்தைகளால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் இது எல்லாமே தீர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த பரிகாரத்துல இருக்குங்கிறத நான் தெரிவிச்சிருக்கேன் மால மாலையா கொண்டு போய் பிணத்துக்கு போட்டு என்னமா பிரயோஜனம் காசா கொடுங்களேன் அவங்க ஈமந்திரிக்காத பிரயோஜனம் கொடுங்க ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது நல்ல விஷயம் தாங்க அது வேற விஷயம் மாலைகள் நிறைய வாங்கினால அந்த பூ வியாபாரிகள் மாலை கட்டப்பட்டவங்க எல்லாம் சம்பாதிக்கிறாங்க ஒத்துக்க வேண்டிய விஷயங்கள் தான் இல்லாதவர்களுக்குத்தான பேச்சு இல்லாதவர்கள் யார்கிட்ட இல்லை அந்த காரியத்தை கலந்துட்டு அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம போறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி முடிஞ்சதை உங்களால ஒரு பணம் காசா கொடுத்த உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் அது அடங்க செய்கிறத இந்த போய் இந்த மாதிரிப்பா உங்க கட்டணம் எவ்வளவு ஒரு ஆயிரத்தி ஐநூறு நான் கட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடியத ஒரு நற்புதமான விஷயத்தை சொல்லி இருக்கீங்க ரொம்ப அருமை பொதுவாவே மிதனராசி மிதராசிகளுக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறான் இந்த சனி பகவான் வந்து அப்புறம் சப்தமஸ்தானத்தை இந்த வந்து சனி பகவானுடைய பார்வை விழுகிறது பொதுவா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா சனி பார்வை சொல்லி சொல்றோம் நம்ம எந்த பார்வையும் எதையுமே கெடுக்காது நாம தப்பு பண்ண முறைச்சு தான் செய்வோம் நம்ம இப்ப ரோட்ல ஒரு பொண்ணை கட்டல் பண்ணனா அந்த பொண்ணு முறைச்சுதான் அந்த பொண்ணு முறைக்கு நமக்கு கேட்க முடியுமா அப்ப இந்த பொண்ணை நம்ம குறை சொல்ல முடியுமா தப்பு நம்ம மேல வச்சுக்கிட்டு நம்ம வந்து சனி அது பண்ணது சனி இது பண்ணது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு அது அர்த்தம் அர்த்தமில்லாத ஒரு விஷயம் தான் இருவனால் படைக்கப்பட்ட கிரகங்கள் அனைத்துமே மனிதர்களுக்கு நன்மை செய்யத்தான் தவிர கடுதல் செய்யவில்லை நாம் செய்யும் தவறுகளுக்கு அவர்கள் தண்டனை கொடுக்கிறார்கள் தண்டனை கொடுப்பவர்களும் தண்ணி தொழிலை நாம் குற்றவாளிதான் என்று சொல்லக்கூடாது இதுதான் இந்த சனி பகவான்கிற ஒரு உண்மையான ஒரு தன்மை ஆக சனி பிரீதி இருந்தால் எளியோரை வாழவியங்கள் நீங்கள் பலியோராக மாறலாம் இதுதான் புதன் சொல்லக்கூடிய இந்த மிதன் ராசிக்கு இந்த பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள